இனிய இரவு வணக்கம் மாமா. ம். Chandru Sasi, hello bro, hello bro, good night bro. Live முடிக்க போகிறேன், சாரி ப்ரோ, தப்பாக நினச்சிக்காதீங்க. முக்கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை அலாரம் அடிக்குமா? இல்லைப்பா, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அடிக்கும் முத்து தம்பி. ஒன் ஹவருக்கு ஒரு தடவை தான் படிக்கும். நாங்கள் பதினஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். அதனால் இப்போ ஆமாம், பத்தே முக்கால் ஆகுதுல்ல, ஆனால் ப பதினஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். அதில் மணி பதினொன்று தானே காட்டுது, அதனால் அடிக்குது. Good night, good night Sasi bro, good night bro. Live chat பண்ணுங்க. ம். Okay okay Prabhu bro, bye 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 Prabhu bro, bye. நான் முருகன். ம். ஆமாம், எல்லாரும் ஒரு லைக்கு போட்டுவிட்டு செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு சகோதரனாக நன்றின்னு சொல்கிறாங்க. லைக் போடாதவங்க லைக் போடுங்கப்பா. ஸ்வீட் ட்ரீம்ஸ் சசி ப்ரோ ஒரு லைக் போடுங்க. ஏன் அக்கா வெள்ளனா ஒர்க்கு போகவா? புரியலையே. ஆமாப்பா, வெள்ளனா ஒர்க்கு போகிறதுக்கு இல்லை முத்து தம்பி. பிள்ளைங்களை அப்போ தான் டைம் ஆயிடுச்சு டைம் ஆயிடுச்சுன்னு கிளப்புறதுக்கு, கிளப்பி முடிச்சதுக்கப்புறம் மணி எட்டானா ஏழே முக்கால் கணக்கு தானே ஆகும். இல்லை எட்டரை மணி ஆனாலும் எட்டே கால் எட்டு பத்து கணக்கு தான் ஆகும். அதில் பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பாஸ்ட் வச்சுருக்கோம். பாஸ்ட்டுன்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த டை டைம் என்ன காட்டுதோ அது பிரகாரம் தான் கிளப்புவோம். வேகமாக கிளப்புவோமா? கிளப்பி முடிச்சதுக்கப்புறம் இதில் எட்டரை மணி ஆனாலும் ஆஹா இப்போ தான் எட்டு பத்து ஆகுது, கிளப்பியாச்சுங்கிற ஒரு திருப்தி இருக்கும். அந்த மாதிரி நம்ம டைமை கூட்டி குறைச்சி வச்சாலும் வைக்கலனாலும் அதே தான் ஓடும். இருந்தாலும் நம்ம நேரம் ஆயிடுச்சு நேரம் ஆயிடுச்சுன்னு கிளப்புறதுக்காக அப்படி ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம் நாங்கள். Okay okay Prabhu bro, okay bye bye, done டன்னா. Thank you thank you Prabhu bro.
ம். ஓகே அக்கா, குட் நைட். குட் நைட்ப்பா முத்து தம்பி. ஓகே, சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேப்பா, பாய்ப்பா. நாளைக்கு சந்திக்கலாம். மீண்டும் நாளைக்கு ச காலையில் சந்திக்கலாம். ஓகேவா? ஓகேப்பா, பாய். திருச்சி தேன்மொழியா ஹாய்ன்னு சொல்லியிருக்கீங்க. இரவு வணக்கம்மா. கீர்த்தனா பேபி லைக் செவன்ட்டியா? ஓகே. தேன்மொழி பாய்மா, லைவை முடிச்சுக்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரப்படி கடிகாரம் கூடுதலாக வைக்கலாமா? ஆ, உண்மையா? வாட்ச் என்னது? வாஸ்து சாஸ்திரப்படி தானே கடிகாரம் கூடுதலாக வைக்கலாம். பாய் பாய் மாமா பாய்ன்னு சொல்கிறாங்க Keerthana baby. Sasi bro bye bro. மருமகளே இனிய இரவு வணக்கம். ம். Ramkumar bro good night bro, good night bro, bye bro. மீண்டும்.